சர்வதேச விண்வெளி மையத்துல சிக்கி தவித்து கொண்டிருக்கும் இந்திய வம்சாவளியின் sunitha williams ஏழு நாட்கள்ல பூமிக்கு திரும்ப வேண்டியவங்க ஐம்பது நாட்களுக்கு மேலாகியும் இன்னும் பூமிக்கு வரல. என்ன நடக்குது, என்ன கோளாறு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். விண்வெளி ஆய்வு நிறுவனமான NASA அவ்வப்போது சிறந்த விண்வெளி வீரர்களை விண்வெளி மையத்திற்கு அனுப்பி அவ்வப்போது தேவையான ஆய்வுகளை மேற்கொள்வது வழக்கம். அந்த அடிப்படையில தான் இந்த ஆண்டு கடந்த ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி sunitha williams மற்றும் மற்றொரு அமெரிக்க விண்வெளி வீரரான புட்ச் வில்மோர் இவங்க ரெண்டு பேரையும் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு அனுப்பலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. அந்த அடிப்படையில NASA விண்வெளி மையம் யாரோட கை கோர்க்கிறாங்க அப்படின்னா boeing அப்படிங்கிற ஒரு விமான ஏற்கனவே விமானம் கட்டுமானம் செய்வதில் அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தை அணுகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இணைந்து தான் இந்த ப்ராஜெக்டை பண்ண போறோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அந்த அடிப்படையில boeing நிறுவனம் இவங்க ரெண்டு பேரும் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு போவதற்கான ஒரு space ஷிப்பை வடிவமைக்கிறாங்க. அந்த space ship அவங்கள பத்திரமாக அங்க போய் லேண்ட் பண்ணிருக்கணும். அந்த அடிப்படையில ஜூன் ஐந்தாம் தேதி இங்கிருந்து கிளம்புற அவங்கள boeing நிறுவனம் தயாரித்த அந்த space ship ஜூன் ஏழாம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்துல லேண்ட் பண்றாங்க. அங்க இருந்து அவங்க ஆய்வுகளை எல்லாம் முடித்து கொண்டு ஜூன் பதினான்காம் தேதி அங்கிருந்து கிளம்பி இருக்க வேண்டும். பூமிக்கு வருவதற்கு ஜூன் பதினான்காம் தேதி அங்கிருந்து கிளம்பி இருக்கணும். ஆனால் இப்ப வரைக்கும் சுனிதா வில்லியம்ஸும் அவரோடு இருக்கக்கூடிய அமெரிக்க விண்வெளி வீரரான ஃபுல்மோரும் இப்ப வரைக்கும் கிளம்பல அப்படிங்கறத கவனிக்க வேண்டியது இருக்கு. அதற்கு காரணமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா boeing நிறுவனம் தயாரித்த அந்த விண்கலத்துல கோளாறுகள் இருப்பதாகவும் மீண்டும் அவர்கள் விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு திரும்புவது வரைக்கும் அதுல எந்த விதமான கோளாறுகளும் ஏற்படாமல் இருக்க வேண்டும். அப்போதான் அவங்க பத்திரமாக அங்கிருந்து பூமிக்கு திரும்ப முடியும். நடுவுல ஏதாவது கோளாறு ஆச்சுன்னா மிகப்பெரிய அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. அப்போ அந்த மிஷன்ல அந்த விண்கலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கான முயற்சிகள் இப்போ நடந்துட்டு இருக்கிறதா நாசாவும் boeing நிறுவனமும் சொல்லியிருக்கிறாங்க. பூமியிலிருந்து கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய சர்வதேச விண்வெளி மையத்துல இத்தனை நாளா இருக்கிறாங்களே, அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நாடே பதறிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அங்க இருந்து அவங்க ரெண்டு பேரும் பத்திரமாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு அவருடைய சக நண்பர் ஒருவர், அந்த விண்கலத்தை பத்தினும் முழுமையாக தெரிந்த ஒருவர் ஒரு விஷயத்தையும் பகிர்ந்திருக்கிறார். விண்வெளி மையத்துல அவங்க ரெண்டு பேரும் பாதுகாப்பா தான் இருக்கிறாங்க, அவர்களுக்கு தேவையான உணவும் அங்கு இருக்கிறது, அவங்க ரொம்பவே சேஃபா தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. அதே போல நாசாவும் boeing நிறுவனமும் இணைந்து அந்த விண்கலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அதே போல அங்க இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸும் ஃபுல்மோரும் நாங்க பத்திரமாக பூமிக்கு திரும்பி வருவோம், எங்களை இந்த விண்கலம் கண்டிப்பா பத்திரமா பூமிக்கு கொண்டு வந்து பத்திரமாக சேர்க்கும் அப்படின்னு நம்பிக்கையா இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த விண்கலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு இன்னும் சில நாட்களா ஆகும் அப்படின்னும், ஏற்கனவே அவங்க ஏழு நாள்ல திரும்பி இருக்க வேண்டியது ஐம்பது நாளா அங்க இருக்கிறாங்க. இன்னும் இந்த பிரச்சனைகளை முழுமையாக சரி செய்து மீண்டும் அந்த விண்கலம் தயாராகி பூமிக்கு வருவதற்கு செப்டம்பர் முதல் வாரம் ஆகலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு முப்பது நாற்பது நாட்கள் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருக்கு. அப்ப ஏழு நாள்ல வர வேண்டியவங்க கிட்டத்தட்ட நூறு நாட்களாக விண்வெளியில இருக்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு சரியானது? அவர்கள் ஏழு நாட்களுக்கு போற மாதிரியான பிளான்ல தான் உணவுல இருந்து எல்லாமே எடுத்து போயிருப்பாங்க. அப்போ அது நூறு நாட்கள் அப்படிங்கும் பொழுது எப்படி சமாளிப்பார்கள்? அவர்களுக்கான காற்று, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் யோசிக்க வேண்டியதாக இருக்கு. இருந்தாலும் அவர்களை பத்திரமாக பாதுகாப்பாக மீட்போம் அப்படிங்கிறதுல நாசாவும் boeing நிறுவனமும் ரொம்பவே உறுதியா இருக்காங்க.